இது ஒரு குறைந்தபட்சம் ஒரு 7 வருடங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா கோயில் கலசங்களில் மேலே வந்து பித்தளை கலசம்லாம் இருக்கும். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா தானியங்கள் போட்டிருப்பாங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வரகு இருக்கும், சோளம் இருக்கும், குறிப்பாக வரகு இருக்கும். ஏன் அப்போ இந்த விதை கோட்டை கட்டுகிற தொழில்நுட்பம் நமக்கு வேணும். அது நான் சாணம் கிடையாது, அது பன்னி சாணம், அது பன்னி மாடு, அது பன்னி பால். அப்போ அதில் அந்த சாணம் இதை போட்டு கட்டக்கூடாது.
ஏன்னா இன்னைக்கு எல்லாம் வந்து எல்லா விதைகளும் வந்து கார்பரேட் கம்பெனிக்காரன் கைக்கு போயிடுச்சு. அதாவது சித்ரா பௌர்ணமியில வந்து கட்டுற பழக்கம் வச்சிருக்காங்க. அப்போ இல்ல நம்ம அதை விட்டுட்டோம், இல்ல முடியலன்னா எல்லாரும் அதை செய்ய முடியாதுல்ல. முடிஞ்சவங்க வந்து பௌர்ணமி இல்ல பௌர்ணமி இல்லைன்னா 5ஆம் நாள் அமாவாசை வந்து 5ஆம் நாள்ல இருந்து பௌர்ணமிக்குள்ள எப்ப வேணா கட்டலாம்.
இந்த விதைநெல் கோட்டை கட்டுகிற இந்த தொழில்நுட்பம் என்பது நம்முடைய முன்னோர்கள் இதை காலங்காலமாக செய்து வந்த ஒரு தொழில்நுட்பம். இப்போ இதில் என்ன பலன்னா, இப்போ ஒவ்வொரு வருடமும் மழை பெய்யுது. ஒரு வருடம் மழை பெய்யலைன்னா நம்மக்கிட்ட இருக்கிற விதை சாதாரணமாக நீங்கள் கோணி பையிலையோ வீட்லேயோ வச்சீங்கன்னா மறு வருஷம் முளைக்காது. அப்போ 2 வருடம் மழை இல்லைன்னு வச்சிங்களேன், அப்போ உங்கள்கிட்ட இருக்கிற விதை வந்து மொதல் வருஷம் 60 விழுக்காடு முளைக்காது, மறாத வருஷம் சுத்தமாகவே முளைக்காது. அப்போ இந்த விதை நெல்ங்கிறது 2 வருடத்துக்குள்ளே முளைப்பு திறன் போயிடும். அப்போ அப்படி இருந்தும் கூட நம்ம முன்னோர்கள் வந்து எப்படி இந்த விதையை பாதுகாத்தாங்கன்னா, இப்போ அந்த கோவிந்தராஜ் அந்த குழுவினர், அவர் எருமனூர், அவர் நான் செந்தமிழ் மரபு வழி வேளாண் நிலத்தினுடைய முன்னோடி உழவர் அவர். இப்போ இந்த தொழில்நுட்பத்தை அவங்களுடைய முன்னோர்கள் செஞ்சிருக்கிறாங்க. இப்போ என்னுடைய தாத்தா காலத்தில் கூட செஞ்சிருப்பாங்க, எனக்கெல்லாம் தெரியலை. ஆனால் என்னுடைய தாத்தா காலத்தில் பார்த்தீங்கன்னா 10,000ன்னு சொல்லுவாங்க, நெல் 10,000 தொம்பன்னு சொல்லுவாங்க அந்த பகுதியில். அந்த தொம்பையில தான் நெல்லை வச்சிருக்கிறது வழக்கம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வீடுகளில் பழைய ஒரு நான் சொல்கிறது 100 வருஷத்துக்கு முன்னாடி மண் குதிர்னு வச்சுருப்பாங்க. அந்த குதிர் தானிய குதிர்னு வச்சுருப்பாங்க. அந்த சுற்றி உள்ள அந்த வைக்கல் புரியை போட்டு உள்ள அந்த தானியங்களை வச்சு வெளியில் வந்து மண் நம்ம மாட்டு சாணத்தை பூசிக்கிறது தான் அந்த மண் குதிர். அந்த தொழில்நுட்பங்கிறது நம்ம முன்னோர் வச்சுருந்தாங்க. அதே தொழில்நுட்பம் தான் இப்போ இந்த விதை கோட்டை கட்டுறது. இது என்னன்னா இது ஒரு சின்ன அளவு செய்கிறது. இப்போ நம்ம 1 ஏக்கர் நெல் நம்ம இப்போ உழவு செய்யணும் அப்படின்னா இப்போ இந்த இங்கே கட்டுகிற இந்த கோட்டையில் போடக்கூடிய நெல் போதுமானது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு 10 கிலோ 5 கிலோ நெல் தான் இருக்குது. இந்த நெல்லை தான் வச்சு இதை பாதுகாப்பாக விதை கோட்டை கட்டணும்னா இது ஒரு குறைந்தபட்சம் ஒரு 7 வருடங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா கோயில் கலசங்களில் மேலே வந்து பித்தளை கலசம்லாம் இருக்கும். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா தானியங்கள் போட்டிருப்பாங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வரகு இருக்கும், சோளம் இருக்கும், குறிப்பாக வரகு இருக்கும். ஏன் நம்மளுடைய மனித வாழ்க்கையில 7 வருடங்கள் தொடர்ந்து மழை பெய்யாமல் இருந்திருக்கு. 7 வருடம் மழை பெய்யாமல் இருந்தால் எந்த விதை முளைக்கும்? முளைக்காது. அப்ப அந்த 7 வருடங்களும் அந்த கோயில் கலசத்தில் உள்ள அந்த விதை தான் இன்று வரைக்கும் நமக்கு விதையா பயன்பட்டு இருக்கு. ஆனா இன்னைக்கு நம்ம அதை வைக்கிறது இல்லை. கோயில் கலசத்தில் இருக்கிற தானியங்கள் எடுத்து நம்ம விதைக்கிறது இல்லை. நம்ம முன்னோர்கள் மாதிரி செஞ்சிருக்கிறாங்க. அதன் பிறகுதான் இந்த கோட்டை கட்டுகிற தொழில்நுட்பங்கிறது எல்லா விவசாயிகள்ட்டையும் வந்தது. நம்ம முன்னோர்கள் நம்ம தாத்தா தான் கட்டினாங்க. அந்த தொழில்நுட்பம் தான் இப்ப இன்னைக்கு நமக்கு இந்த பாரம்பரிய விதைகளை மீட்டு தந்திருக்கு. இப்ப நீங்க எல்லாம் பாரம்பரிய நெல்லாம் பார்த்திருப்பீங்க. கருப்பு கவுனிங்கிறது கருப்பு நெல், கருப்பு அரிசி, சிகப்பு அரிசி, பழுப்பு அரிசி, வெள்ளை அரிசின்னு பல ரகங்கள் இப்ப இங்க மரபு நெல்ல இருக்கு. அதெல்லாம் எப்படி இருந்தது? இந்த மாதிரி விதை கோட்டை கட்டுறதுனாலதான் அந்த விதையெல்லாம் பாதுகாக்க முடிஞ்சது. இல்லைன்னா ஒரு 70 ஆண்டுகள் நம்ம தாத்தா காலத்துல இந்த நெல்லெல்லாம் விட்டுட்டாங்க. கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, குள்ளக்காரு, கருங்குருவை இந்த நெல்லாம் விட்டாங்க. ஆனா இருந்தாலும் எப்படி இந்த நெல் கிடைச்சிச்சு நமக்கு அப்படின்னா, இந்த மாதிரி உழவர்கள் இயற்கை விவசாயம் பண்றாங்க. இந்த மண்ணின் மீது பற்று உள்ளவர்கள் விதை கோட்டை கட்டி தான் இந்த விதையை பாதுகாத்திருக்கிறாங்க. அந்த அடிப்படையில இப்ப இது தேவை. இன்னைக்கு நம்ம கிட்ட ஒட்டு ரகங்கள் இருக்கு. 1500 ரூபா போட்டு 30 கிலோ வாங்குறோம், முளைக்கல. முளைச்சதை பிடிங்கி நட்டோம், செத்து போச்சு. உரத்தை போட்ட உடனே பட்டு போச்சு. இப்ப அடுத்த தலைமுறைக்கு நீங்க விதை என்ன பண்ண போறீங்க? அப்ப இந்த விதை கோட்டை கட்டுகிற தொழில்நுட்பம் நமக்கு வேணும். யாரெல்லாம் நிலம் வச்சிருக்கீங்களோ நீங்க எல்லாம் விதை கோட்டை கட்டுகிற தொழில்நுட்பத்தை கத்துக்கணும். ஒரு பெரிய விஷயம் இல்லை. தவறு. ஒரு சாதாரண உழவர், சாதாரண அவங்களுடைய மனைவி, அவங்க குழந்தைங்க இதெல்லாம் செய்யறாங்க. இவர்கள் தான் இந்த விதையை பாதுகாக்க முடியும். யாரெல்லாம் விதை கோட்டை கட்டி வச்சிருக்காங்களோ அவங்க தான் இந்த விதை நெல்லை பாதுகாக்க முடியும். மற்றவர்கள்லாம் போய் நம்ம கடையில விதை நெல் வாங்கி போடுவோம், 60% முளைக்கும். அதை புடுங்கி நட்டிங்கன்னா அதுல 60% சேர்த்து போயிடும். இப்படிதான் இன்னைக்கு உழவு விவசாயங்கிறது மாறிட்டு இருக்கு. அதனால இதனுடைய அருமை தெரிந்து தமிழ்நாடு முழுவதும் இந்த விதை கோட்டை கட்டுகிற தொழில்நுட்பம் என்பது இன்னைக்கு பரவலா விழிப்புணர்வு ஆயிட்டு இருக்கு. இப்ப இந்த தொழில்நுட்பத்தை நாம தெரிஞ்சுக்கிட்டதுங்கிறது காரைக்கால் பாஸ்கருங்கிற ஒரு மரபு வழி உழவர். அவர் கிட்டத்தட்ட 90 வகையான பாரம்பரிய நெல்லை வச்சிருக்கிறார். நீங்க வாங்குற கடையில வாங்குற விதை நெல் கிடையாது, 90 வகையான நெல்லை பாதுகாத்து வச்சிருக்கிறார்.
ஐயா ஹீலர் பாஸ்கரன் எல்லாம் அவர் வீட்டுக்கு போகும்போது நாங்களாம் அங்கே போயிருந்தேன். அப்பதான் முதல் முதலாக நான் ஹீலர் பாஸ்கரை அந்த காரைக்கால் பாஸ்கரனுடைய வயல்ல வீட்டுல பார்த்தேன். அப்படி அவர் வந்து இந்த விதை கோட்டை கட்டுகிற தொழில்நுட்பத்தை அவங்களுடைய முன்னோர்கள் அவர் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அவர் தாத்தா காலத்துல கட்டியிருக்கிறாங்க, அதை பார்த்து அவர் கட்டியிருக்கிறார். அதை பார்த்து தான் இப்ப நாம எருமனூர் கோவிந்தராஜ் அதை பார்த்து அவர் அந்த இதை தொழில்நுட்பத்தை கற்றுக்கிட்டு இப்ப அந்த விதை கோட்டை கட்டுகிற அந்த நிகழ்ச்சியை இப்ப உங்களுக்கெல்லாம் பயனுள்ளதா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை நான் இப்ப இன்னைக்கு செஞ்சு காட்டுறோம். இது எல்லோரும் செய்யணும். இதை நீங்க பார்த்துட்டு போற நீங்கெல்லாம் இப்ப இது இன்னைக்கு பதிவாயிட்டு இருக்கு. இதெல்லாம் இன்னைக்கு காணொலியில, அந்த வலையொலியில, யூடியூப்ல இதெல்லாம் போகும். அப்ப ஒரு அடுத்த தலைமுறையை பாதுகாக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு என்பது இந்த விதை கோட்டை கட்டுறது தான். இது அவசியம் எல்லாரும் நம்ம இதை தெரிஞ்சுக்கணும். அந்த அடிப்படையில அந்த தொழில்நுட்பத்தை கற்றுக்கொண்ட எருமனூர் கோவிந்தராஜ் அவருடைய குழுவினருக்கு செந்தமிழ் மரபு வழி வேளாண் நடுவத்தின் சார்பாக நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த கோட்டையை கட்டி முடிக்க போற அதனுடைய சிறப்புகளை பற்றி அவர் கோவிந்தராஜ் அவர்கள் உரையாடுவார். இங்கே குழந்தைகள் ஒரு தென்னை விதை ஊடுவதற்கான ஒரு நிகழ்வு இருக்குது. அந்த நிகழ்வோட இந்த நிகழ்ச்சி நிறைவு பெறுது. அதன் பிறகு அடுத்த வருடம் இந்த அறுவடை விழாவில் அந்த குழந்தைகள் இறுதியாக போட்ட விதையை அது மரக்கன்றுகளாக வந்தவுடன் அந்த மரக்கன்றுகளை வைத்து இந்த அறுவடை திருவிழா அடுத்த வருடம் தொடங்கும் என்பதை நாங்கள் இந்த நிகழ்ச்சியின் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். தற்போது அந்த விதை கோட்டையை நான் பேசிக்கிட்டு இருக்கிறதுல அவர் கட்டிட்டார். இதுதான் பெரிய விஷயம். இது பெரிய அளவுக்கெல்லாம் போய் விஞ்ஞானம்லாம் படிக்க வேண்டியதில்லை, டிப்ளமா டிகிரிக்கெல்லாம் படிக்க வேண்டியதில்லை. பாருங்க, நான் பேசி முடிக்கிறதுல அவர் கட்டிட்டார். இப்ப அந்த அடிப்படையில அந்த குழுவினருக்கு நம்ம மீண்டும் ஒரு முறை நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இப்ப அவரு கட்டியிருக்கிறது வைக்கோல்ல கட்டியிருக்காருங்க. இதுல வந்து என்ன பண்ணணும்னா, நம்ம மண்ணுன்னா நம்ம நல்ல மண்ணா இருக்கணும். இந்த உரம் போட்டு போய் நாத்தெடுத்த மண்ணெல்லாம் எடுத்து போடக்கூடாது. அதுல இருக்கிற விஷம்லாம் இதுல இருக்கிற விதையில இருக்கிற இதை கொண்டுடும். அதனால இது நல்ல மண், இயற்கையில விளையக்கூடிய உரம் கூட்டி வந்து தெளிக்காத இடங்கள்ல இருக்கக்கூடிய மண். அதை கூட நம்ம நாட்டு மாட்டு சாணம், அந்த இப்போ இருக்கிற நீங்கள் பால் கறக்குறீங்கல்ல, 10 லிட்டரு 8 லிட்டரு கறக்கிற மாட்டு சாணத்தெல்லாம் போடக்கூடாது. அது நான் சாணம் கிடையாது, அது பன்னி சாணம், அது பன்னி மாடு, அது பன்னி பால். அப்போ அதில் அந்த சாணம் இதை போட்டு கட்டக்கூடாது. அப்போ நாட்டு மாடு தான் வச்சு நம்ம பண்ணணும். இப்போ எங்கள் குழுவில் நாங்கள்லாம் ஒரு மாடு 2 மாடு வச்சிருந்தாலும் நாட்டு மாடு வச்சிருக்கிறோம். இந்த நாட்டு மாட்டு சாணத்தை அந்த மண்ணில் குழப்பி தான் இதை வந்து பூசணும். இப்போ அவர் கட்டியிருக்கிறாரு, ஆனால் இதை பூசுகிற நிலைமையில இப்போ என்ன நேரம் இல்லை. அதனால் இதை சுற்றி வந்து மண் அந்த நாட்டு மாடு சாணத்தையும் போட்டு பூசணும். பூசண போகிற அது ஒரு மண் உருண்டை மாதிரி இருக்கும், பார்க்கறதுக்கு அது இளவட்ட கல் போல தோணும். இந்த சாணத்தையும் அந்த நம்ம மண்ணையும் கலந்து பூசும்போது, சேராக ஆக்கி பூசும்போது அது ஒரு இளவட்ட கல் போல உருண்டையாக வந்துடும். இதை தூக்கி நீங்கள் வந்து ஈரம் படாத இடத்துல வச்சிடணும். ஈரம் படாத இடத்துல கீழே வந்து சிமெண்ட் தரையில் வைக்கக்கூடாது. அப்படி வைக்கிறதா இருந்தால் ஒரு பலகையை வைக்கணும். அந்த பலகையை வச்சு மேலே வச்சுட்டிங்கன்னா, மேலே ஈரம் படாமல் தண்ணி படாமல் வச்சுட்டிங்கன்னா எத்தனை வருடம் ஆனாலும் பாதுகாப்பாக இருக்கும். அந்த விதை முளைக்கும். இப்போ இதை முளைக்க போகிறதுக்கு திரும்ப நீங்கள் இதை பிரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த விதை கோட்டையை அப்படியே தூக்கி கொண்டு போய் தண்ணியில் போடணும். தண்ணியில் போட்டுட்டீங்கன்னா ஒரு நாள் உங்கள்லாம் 12 மணி நேரம் ஊறணும். அது நீங்கள் வழக்கமாக செய்கிறது தான். கடையில் வாங்கி போடுற விதை இல்லை, ஒரு நாள் முழுக்க ஊற வைப்பீங்க, திரும்ப வெளியில் 24 மணி நேரம் எடுத்து வச்சிருப்பீங்க. அதே போல தான் இதுவும். இதை தண்ணிக்குள்ளே போட்டுவிட்டீங்கன்னா திருப்பி அப்புறம் வெளியில் எடுத்து வச்சுட்டீங்கன்னா முளைச்சிடும். அப்போ பிரித்து நீங்கள் எடுத்து விதைநெல்ல தூவிடலாம். அப்போ இது எளிது. நீங்கள் வந்து இப்போ நீங்கள் விதைக்கிறதுக்கு முன்னாடி இது ஒரு 5 நிமிடத்து வேலை தான் செஞ்சுட்டாரு அவரு. இதில் என்ன வந்து சிரமம்? இப்போ நீங்கள் கடையில் போய் மாக்கு மாக்குமான்னு 1500 ரூபா பணம் கொடுக்கணும், அதை வண்டியில் தூக்கிட்டு வரணும், அதை ஊற போடணும், அப்புறம் அதை வெளியில் எடுத்து கல் வைக்கணும், அதை வந்து முளைக்க வைக்கணும். எவ்வளோ வேலை? இப்போ இது ஒரு 5 நிமிடம் செஞ்சுட்டா இதை தண்ணியில் தூக்கி போடணும், திருப்பி அப்புறம் அதை வந்து முளைச்சுன்னு எடுத்து நீங்கள் செஞ்சுட்டு போயிடலாம். ஒரு நல்ல தொழில்நுட்பம். அதுக்கான அனுபவ உரைகளை ஐயா அவர்கள் இங்கே.
அன்பு சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். இங்க வந்திருக்க அனைவருக்கும் என்னோட மனமான நன்றி, வணக்கம். இப்ப இந்த கோட்டை கட்டுதல் அப்படின்னு பாத்தீங்கன்னா சில பேர் நினைக்கலாம், என்னப்பா நம்மளாம் எவ்வளவு திப்பு சுல்தான் கோட்டை, எத்தனையோ மன்னர்கள் வாழ்ந்த அந்த கோட்டையெல்லாம் போய் பார்த்தா இவனு ஏதோ கொஞ்சோண்டு வைக்கோலை போட்டு அதுல ஒரு 5 கிலோ நெல்லை கொட்டிட்டு இது கோட்டை அப்படின்னு சொல்றாங்களே அப்படின்னு நினைக்கலாம். இல்ல விளையாட்டா கிண்டல் கூட பண்ணலாம். இதோட விளக்கத்தை கொஞ்சம் நம்ம அந்த கோட்டையில இருந்து ஆரம்பிச்சிடலாம் நினைக்கிறேன். ஒரு சின்ன கதை சொல்லி. அந்த காலத்துல பாத்தீங்கன்னா நம்ம இப்ப நம்ம ஆட்சி, அதாவது என்னன்னா அரசியல், இந்த சுதந்திரம் எல்லாம் கிடைச்சி 75 ஆண்டுகள் தான் ஆகுது. அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நம்ம மக்கள் மன்னர் ஆட்சியில தான் இருந்தாங்க. இப்ப அந்த மன்னர் காலத்துல இருந்தா இதுக்கு பேர் வந்து கோட்டை கட்டுதல்னு. ஏன்னா அன்னைக்கு கோட்டை அப்படின்னா நம்ம நாட்டுடைய பாதுகாப்பு. ஏன்னா நம்ம நாட்டை வழிநடத்துற அந்த மன்னன், நம்மளை ஆளுகிற அந்த மன்னன் பாத்தீங்கன்னா ஒரு அரண்மனையில தான், கோட்டையில தான் இருப்பாங்க. நமக்கு தேவையான உணவுப் பொருட்கள் அந்த கோட்டையில வச்சிருப்பாங்க.
நம்மளை பாதுகாக்கிற ஆயுதங்கள் எல்லாமே அந்த கோட்டையில தான் இருக்கும். எதிரி நாட்டுல இருந்து நமக்கு ஒரு பிரச்சனை வருது, நம்மளை வந்து தாக்குறதுக்கு எதிரிகள் வராங்கன்னா இந்த கோட்டையில இருந்து வந்துதான் நம்மளை பாதுகாப்பு பண்ணணும். அவ அங்க இருந்தா வந்து மக்களையும் பாதுகாக்கிற இடமும் அங்கதான் இருக்கும். சாதாரண மக்கள் வந்து அதில் மாட்டிப்பாங்க, எதிரி நாட்டுக்கார வீழ்த்துருவான். ஆனா கோட்டையில போய் அவன் இருக்கிற யாரையும் அவ்வளவு சீக்கிரம் தாக்கிட முடியாது. ஏன்னா கோட்டை அவ்வளவு பாதுகாப்பான ஒரு இடம். அங்க தானியங்களும் இருக்கும், உணவுப் பொருட்கள் எல்லாமே அந்த கோட்டையில இருக்கும். அது மாதிரி நம்மளை காக்கிற மன்னனும் அந்த கோட்டையில தான் அவங்களோட ஆயுத படைகள், பலம், அந்த குதிரைப்படை, யானைப்படை, இந்த மாதிரி எல்லாமே அந்த கோட்டையில வச்சிருப்பாங்க. இப்ப அதுல இருந்து ஏன் இதுக்கு இந்த பேரை வச்சிருக்காங்கன்னா, ஒரு நாட்டை காக்கிறதுக்கு மண்ணை மட்டும் பத்தாது, ஒரு நாடு வந்து சுதந்திரமா இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னா, ஏன்னா மன்னன் மட்டும் ஆரோக்கியமா இருக்கணும், அது மன்னன் மட்டும் தான் பாதுகாப்பாதான் இல்ல. ஏன்னா அடிப்படை வந்து நமக்கு உணவு. ஏன்னா உணவே மருந்துன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு மனிதருக்கு பசி வந்தா 10 மரமும் 10 மரம் எதுவுமே நமக்கு தேவைப்படாது. பசினா ஒரு வேளை பட்டினி இல்ல, ஒரு 10 வேளை நம்ம ஒரு 4-5 வேளை பட்டினி கிடக்கணும்னு வச்சுக்கோங்க, நமக்கு என்ன ஆகும்? எதுவுமே பண்ண முடியாது. நம்மளால யார் என்ன சொன்னாலும் கேட்கிற ஒரு மனநிலைக்கு போயிடும். அப்ப அதை காக்கிற பொருள் வந்து இந்த கோட்டை கட்டுதல். அதுதான் இதனால கோட்டைன்னு வச்சிருக்காங்க. ஏன்னா ஒரு பெரிய கல் கோட்டைக்கு என்ன பேரு இருக்கோ அது சாதாரண நெல்லு கட்டுறதுக்கு கொடுத்துருக்காங்க, அந்த பேரை வச்சிருக்காங்க அந்த காலத்துல இருந்தாங்க. ஏன்னா ஒரு நாட்டு மக்களையே காக்கக்கூடிய பொருள் வந்து இதுக்குள்ள இருக்கு. ஏன்னா விதைகள் இல்லைன்னா என்ன ஆகும்? நம்ம பண்ணி கிடக்க முடியுமா? நம்ம யாராலாச்சும்? நிறைய பேருக்கு வந்து பயங்கரமான சுகர் இருக்கும், 400-500 கூட இருக்கும். எங்கேயும் வெளியூர் போகல மறந்து போயிடுவாங்க, மாத்திரை எடுத்துட்டு போக மாட்டாங்க. மறுநாள் போய் போடுவாங்க, ஒன்றும் ஆகாது. ஆனா ஊருக்கு போயிட்டா வெளியூருக்கு நமக்கு சாப்பாடு இல்லை, அந்த வெளியூருக்கு போனவங்க யாரும் பண்ணி கிடந்தவங்க இருக்குல்ல, 2 வேளை பண்ணி கிடக்குங்களா அதிகமா? ஏன்னா உணவு அவ்வளவு அவசியம் நமக்கு. அதனாலதான் விதைகள் அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. ஏன்னா இந்த விதைகள் வந்து பாதுகாத்து வச்சாதான் அடுத்த தலைமுறையும் அடுத்த வேலை உணவு நமக்கு கிடைக்கும். ஏன்னா விதைகள் முளைச்சி அந்த திறமை இழந்து போச்சுன்னா நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. ஏன்னா இன்னைக்கு எல்லாம் வந்து எல்லா விதைகளும் வந்து கார்பரேட் கம்பெனிக்காரன் கைக்கு போயிடுச்சு. இதுதான் நம்மாழ்வார் வந்து சொல்லுவாரு, விதைகளே பேராயுதம் பாரு. ஏன் அப்படி சொன்னாங்கன்னா, விதைகள் வந்து நம்ம கிட்ட இருக்கிற வரைக்கும் தான் நம்ம யார்கிட்டயும் போய் கை கட்டி நிக்க வேண்டிய அவசியம் இல்லை. விதைகள் நம்ம கிட்ட இல்ல அப்படின்னா கார்பரேட் கம்பெனிக்காரன் என்ன விலை சொன்னாலும் விதைகளை கொடுத்து வாங்க வேண்டியிருக்கும். அவன் கொடுக்கிற விதையை தான் வாங்கணும். பாரம்பரிய விதைகள் கிடைக்காது. அந்த பாரம்பரிய விதைகளை வந்து காத்து வைக்கிற ஒரு வழிமுறை தான் இந்த கோட்டை கட்டுதல். இப்ப நம்ம கோட்டை கட்டுறதுக்கு வந்துடுவோம். இப்ப இதுல என்ன ஒரு விஷயம்னா, அறுவடை பண்றோம் அப்படின்னா தை மாசம் அறுவடை பண்றோம்னா 2 அமாவாசை வரைக்கும் இந்த விதைகளை வெளியே வச்சிருக்கணும். உடனே கோட்டை கட்டக்கூடாது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த உலகத்துல இந்த தட்ப வெப்பநிலைகளை வந்து அது பழகணும். அந்த நெல் நைட் ஆச்சுன்னா குளிர் வரும், பகலாச்சுன்னா வெயில் வரும். அந்த சூடு அந்த குளிர்ச்சி மாறி மாறி வர்றதை 2 மாசம் வந்து அந்த நெல் வந்து அனுபவிக்கணும். அந்த நெல் வந்து அதை புரிதலுக்கு வந்துடும். அந்த நெல் வந்து நம்ம இந்த டெம்பரேச்சர் வந்து அது பழகிடும். அதுக்கப்புறம் வந்து 2 அமாவாசை முடிஞ்ச உடனே அடுத்து வர பௌர்ணமி அன்னைக்கு கட்டுவாங்க கோட்டை கட்டுதல். அதாவது சித்ரா பௌர்ணமியில வந்து கட்டுற பழக்கம் வச்சிருக்காங்க. அப்போ இல்ல நம்ம அதை விட்டுட்டோம், இல்ல முடியலன்னா எல்லாரும் அதை செய்ய முடியாதுல்ல. முடிஞ்சவங்க வந்து பௌர்ணமி இல்ல பௌர்ணமி இல்லைன்னா 5ஆம் நாள் அமாவாசை வந்து 5ஆம் நாள்ல இருந்து பௌர்ணமிக்குள்ள எப்ப வேணா கட்டலாம். இந்த கோட்டையை கட்டி என்ன பண்ணுன்னா 2 மடங்கு வந்து மண்ணு ஒரு மடங்கு மாட்டு சாணம், நாட்டு மாட்டு சாணம், அண்ணா முருகன் சொன்ன மாதிரி நாட்டு மாட்டு சாணம் தான் இருக்கணும். மற்றபடி வந்து வேற எந்த மாட்டு சாணமும் இருக்கக்கூடாது. 2 மடங்கு வந்து உரம் மண்ணு, 1 மடங்கு சாணம் அப்படியே போட்டு மேலாக மொழுகிட்டு அப்படியே சாட்சி வச்சு அடியிலும் மொழுகிட்டு 2 நாள் வெயில்ல, ரெண்டே ரெண்டு நாள் வெயில்ல காய வச்சு கூரை வீடா இருந்தா கூரை வீட்டுல வைக்கலாம், இல்ல கொஞ்சம் குளிர்ச்சியான இடத்துல வச்சுட்டீங்கன்னா என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுக்குள்ள வந்து அடுத்த வர வெயில் காலம் சித்திரை மாசத்துக்கு அப்புறம் பயங்கரமான வெயிலா இருக்கும். ஏன்னா சித்திரை மாசம் கடைசியில தான் வந்து அக்னி நட்சத்திரம் தொடங்கும். அதாவது சித்திரை பின்னேழு வைகாசி முன்னேழுன்னு சொல்லுவாங்க. 14 நாள் அக்னி நட்சத்திரம் வரும். இந்த அக்னி நட்சத்திரத்துக்குள்ளேயே இந்த கோட்டை கட்டி பூசி வெயில்ல காய வச்சு வச்சிடணும். அதுக்கப்புறம் வர வெயில்ல பாத்தீங்கன்னா அந்த விதை கோட்டை மாட்டாது. அப்ப என்ன நடக்கும்னா வெயில் ஓவரான வெயில்லயே அது வந்து ஒன்றும் ஆகாது. அது அடுத்து வந்து வெயில் காலம் முடிஞ்சுன்னா மழை காலம் வந்துடும். மழை காலத்துல ஓவர் குளிர்ச்சி ஆகும். அந்த குளிர்ச்சியிலே அதை பாதிக்காது. உள்ளுக்குள்ள பாத்தீங்கன்னா ஒரே டெம்பரேச்சர்ல மெயின்டைன் ஆகும். அது அடுத்து நம்ம ஆடி மாசம், ஆவணி மாசம் இல்ல புரட்டாசி மாசம் தான் வந்து நமக்கு மழையை பொறுத்து இருக்கு. அப்பதான் சம்பா பட்டம் தொடங்குவாங்க. இந்த சம்பா பட்டம் தொடங்குற வரைக்கும் பாத்தீங்கன்னா அது ஒரே மெயின்டைன். உள்ள வந்து 40 டிகிரி அப்படின்னா அந்த 40 டிகிரிலேயே இருக்கும். பகலா இருந்தாலும் சரி இரவா இருந்தாலும் மாறாது. அந்த மாட்டு சாணமும் சேரும் போட்டு முழுகின உடனே அதனால ஒரே டெம்பரேச்சர்ல இருக்கிறதுனால அது மாறவே மாறாது. நமக்கு வந்து என்னைக்கு நாத்து விடணுமோ அப்படின்னா ரெண்டாம் கூறு இல்ல மூணாம் கூறுன்னு விடுவாங்க. அந்த டைம்ல எடுத்துட்டு போய் அப்படியே சேத்தோட அந்த மேல முழுகினோட தண்ணி தொட்டிலையோ தண்ணியில தூக்கி உள்ள போட்டுடணும். போட்ட உடனே ரெண்டாம் நாள் வேணா ரெண்டாம் நாள் வெளியே எடுத்துடலாம். அது ஒரு நாள் தான் எடுக்கணும், ஒரு நாள் ஊறணும். ஒரு நாள் ஊறணும்னு எடுத்து மேல வச்சிடணும். அதுக்கப்புறம் வந்து அந்த அதுல இருக்க ஈரமே போதும். நீங்க தண்ணி கிண்ணி தெளிக்க வேண்டியதில்லை. அதிகமா தேவைப்பட்டா கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கலாம். ரெண்டாவது நாள் விடணும்னா ரெண்டாவது நாள் ஓபன் பண்ணி நீங்க வந்து நாத்தாங்கெல்லாம் நாத்து விட்டுடணும். இல்ல மூணாங்கூர் விடணும் அப்படின்னு நான் நினைச்சீங்கன்னா மூணாங்கூர் மூணாம் நாள் ஓபன் பண்ணி அவுத்து ஓபன் பண்ணிட்டு அப்படியே தெளிக்க வேண்டியதான். அதுக்கு இடையில அதை நீங்க அவுக்கவோ ஓபன் பண்ணி எதுவும் பார்க்க கூடாது. அவ்வளவுதான். வேற யாருக்கும் சந்தேகம் தான் கேட்கலாம்.